கடகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதை எப்படி வரப்போகுது, கிரக மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையை எப்படி மாற்றி அமைத்து தரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையாக பார்க்கலாம் பாருங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய்ங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரா அப்படிலாம் பார்க்காதீங்க, அதெல்லாம் இல்லை. இருந்தாலும் சில விஷயங்களில் நாம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். உடல் உஷ்ணத்தை ஏற்படுத்துவார். முதல்ல செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணத்தை ஏற்படுத்துகிறார். அதே போல் அதிர்ஷ்டத்தை கிடைக்கவும் வைப்பார். எதிர்பாராத அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கானது கிடைக்கக்கூடிய கட்டத்தில் இப்போ வந்திருக்கிறீங்க. செவ்வாயால் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு வகிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படுங்க. ப்ரமோஷன்லாம் கிடைக்கும். சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேலை உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்ல ஒரு மாற்றத்திற்கு 10வது ரேங்க் எடுத்தவங்க கூட இப்போ 2வது ரேங்க், 3வது ரேங்க், ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இப்போ கொடுக்கும். செவ்வாயால் இந்த மாற்றம்லாம் ஏற்படுதுங்க. கூடுதல் பொறுப்பு வரும். அதே போல் வேலை பளுவும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா பொறுப்பு ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது வேலை பளுவும் ஜாஸ்தியாக தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை அமையுது. இதனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகமாக வரும். எந்த அளவுக்கு வேலை உங்களுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு வருமானம் இருக்கும். இருந்தாலும் உடல் சோர்வு, மனசளவில் என்னடா இது இவ்வளோ வேலை செய்கிற மாதிரி இருக்குன்றது மட்டும் ஒரு எண்ணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இப்போ அமையுதுங்க. ஏதாவது இந்த வண்டியை கொடுத்துட்டு வேறு வண்டி வாங்கலாம், புது வண்டி வாங்கலாம் அப்படிலாம் முடிவு பண்ணுறவங்க இப்போ அதற்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. அதே போல் வீடு வாங்குறது, இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, வீடு புதுசாக ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அதே போல் சிறிய வீடாக இருக்குது அதை நம்ம வந்து சரி பண்ணலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், இல்லை இடிச்சிட்டு புதுசாக கட்டுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் நல்லா இருக்குது. தொழில் வளர்ச்சியும் நல்லா இருக்குதுங்க. அதே போல் புதிய தொழில் தொடங்கலாம்னா தொடங்கலாம். இப்போ பெரிய இடத்துல நம்ம சின்ன வேலையை பெருசாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க, முன்னேறிடுவீங்க. இது வந்து ஒரு நிதர்சனமான ஒரு வழிவகைக்கு இப்போ உங்களுக்கு வழியை செவ்வாய் பகவான் செய்கிறார். அதே மாதிரி சரியான திட்டமிடல் இருக்கணும். இப்போ உங்ககிட்ட கரெக்டாக திட்டம் போட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் சரியாக முடிச்சிடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இதில் பண்ணால் அதில் பண்ணலான்னு உங்களுக்குள்ளேயே கணக்கு போடக்கூடாது. கரெக்டாக ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் கணக்கு போட்டு இவ்வளோ ஆகும், அது சரியாக பண்ணணும்னு முயற்சி பண்ணி பாருங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் மனசு கணக்கு போட்டு மனதளவில் கணக்கு போட்டு நீங்கள் ஏதாவது பண்ணலான்னும் பொழுது மாற்றங்கள் சரியாக இல்லாமல் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை வந்துடும். வீண் விரயத்தை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. செவ்வாய் நல்லா இருக்குது. கடன் அடையிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஏற்கனவே நிறைய கடன் இருக்குங்க அப்படின்றவங்க இப்போ கடன் அடையிறதுக்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இப்போ சரியான அமைப்பில் இருக்குதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டம், சொல்ல முடியாத கஷ்டம். கடந்த 5-6 ஆண்டுகளாக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த கஷ்டத்துக்கு இப்போ முடிவு வந்துருச்சுங்க. இப்போ தான் முடிவுக்கே வந்திருக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு யோகம்தான். எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வருத்தம், எவ்வளோ சங்கடம், எவ்வளோ தொழில் பிரச்சனை, எவ்வளோ பொருளாதார பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே பிரிஞ்சவங்களாம் நிறைய பேருங்க. இதை எல்லாத்தையும் சந்திச்சிட்டிங்க. இந்த 5, 6, 7, 8 வருஷமாக கூட இருக்கும். இது வந்து உங்களுக்கு சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு கஷ்டத்தை இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் இதற்கு மேல் உங்களுக்கு நல்ல காலம் வந்துடுச்சுங்க. முயற்சி செய்தால் வெற்றி அடையலாம். எது ஒன்றும் முயற்சி பண்ணி பாருங்கள். இனிமேல் உங்களுக்கு முயற்சி மட்டும்தான், எந்த விதத்திலும் தோல்வி கிடையாது. ஒன்லி ஒன் முயற்சி தான், வேற வழியே இல்லை. பண்ணிகிட்டே இருங்க. என்னங்க வெறும் கையாக இருக்கிறேன், என்னை முயற்சி பண்ண சொல்கிறீங்க, கையில் எந்த பொருளாதாரமும் இல்லையே, நான் எப்படி ஜெயிப்பேன்? முயற்சி தான் பண்ணுங்களேன், யோசிச்சு தான் பாருங்களேன், கற்பனைனா பண்ணி பாருங்க. எப்படி செய்யலாம் ஏது செய்யலாம்னு ஒரு கற்பனைக்கு வாங்க, கண்டிப்பாக நடக்குங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் சனி பகவானால் உங்களுக்கு வந்து இப்போ தேக ஆரோக்கியம் ஏற்படும். உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீந்துரும். ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுது. பொருளாதார வளர்ச்சி கிடைக்கும். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல உங்கள் வாழ்க்கை மாற்றம் இருக்குது. எல்லாமே சரியான முறையில் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. காலம் கனிவான காலமாக இருக்குது. இந்த காலத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி தாங்க. எல்லா இடத்திலும் நிறைய இடத்துல தோற்றுருக்கீங்க தான், இல்லைன்னு இல்லை. எல்லா இடத்துலையும் ஜெயிக்கணும்னு முயற்சி பண்ணுங்க. இனிமே தோத்த இடங்களில் நாம் ஜெயிக்கணும் தாங்க. எத்தனை இடத்துல அவமானப்படுத்தியிருப்பாங்க, எத்தனை இடத்துல அசிங்கப்படுத்தியிருப்பீங்க, படுத்திருப்பாங்க. முதுகுல குத்துனவங்களை எல்லாம் முகத்துக்கு நேராக பார்க்கக்கூடிய காலம் வருங்க. திரும்பி பார்ப்பீங்க. அவங்க கூனி குறுகி தலை குனியறதையும் பார்க்கணும். அப்படின்னா நீங்கள் முயற்சியை மட்டும் கைவிடாமல் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எந்த உங்கள் கையில் இருந்தாலும் சரி, பொருளாதாரம் இல்லைனாலும் சரி, சூழ்நிலை சரி இல்லைனாலும் சரி, உங்களை தேடி அனைத்துமே வரும். அப்போ உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து எல்லா மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சனி பகவான் மூலமாக. இப்போ குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஒரு சில இடத்துல விரயஸ்தானத்தில் வர்றதுனால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே அளவுக்கு பண விரயமும் ஆக சுப விரய செலவு ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கான வளர்ச்சி ஏற்படும். அந்த மாதிரி இப்போ குடும்பத்திலேயே ஒரே ஆள் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மறுபடியும் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில குடும்பங்களுக்கு ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். இதை வந்து குரு பகவான் செய்கிறார். அதே போல் நிறைய சுபகாரியங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டவங்களாம் நிறைய பேர். இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
புது உறவுகள் வரும், திருமண யோகம் உண்டாகும். இப்போ திருமணமாகலை, வரன் தேடிட்டு இருக்கேன் கடகராசிக்கு, இம்மா நாள் ஆயிடுச்சுங்க, கஷ்டமாகவே இருந்துட்டு இருக்குங்க அப்படின்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா திருமண யோகம் உண்டாகும், கல்யாணம் நடக்கும். நல்லபடியான புது உறவுகள் புது வரவுகள்லாம் கிடைக்கும் பொழுது ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் யாருன்றது அவங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காகனாச்சும் ஏதோ ஒரு விதத்தில் உற்சாகமாக இருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே பார்த்தவங்க பழகினவங்க நம்மளை பற்றி தெரியும், நம்மளை தப்பாக சொல்லியிருக்கலாம் இல்லை சரியாக சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். இப்போ புதுசாக மற்ற உறவுகள் நம்மக்கிட்ட வராங்கன்னா அவங்க முன்னாடி நம்ம சரியாக இருக்கணும்னா நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த முயற்சியை உங்களை ஜெயிக்க வச்சிரும். இதை மாதிரியான அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தில் இப்போ வீடு கட்டலாம், வீடு வாங்கிறதுக்கான உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கும் குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். இதெல்லாம் சுப விரய செலவாக தான் கொடுக்குறார். திருமணம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, நிலம் வாங்குவது, குழந்தைங்களுக்கு சேமித்து வைக்கிறது, குழந்தைங்களுக்கு ஏதாவது வந்து பொருளாக வாங்கி எடுத்து வைக்கிறது, படிப்பு செலவு பண்ணுறது, இதை எல்லாமே உங்களுக்கு சுபவிரய செலவில் வருதுங்க. இதெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு குரு பகவானும் கொடுக்குறாங்க. பார்த்து நிதானமாக இப்போ மட்டும் இருந்துக்கிறது நல்லது. பொருளாதார விஷயம்னும் பொழுது கணக்கு போட்டு பண்ணுங்க. எது ஒன்றும் பிளான் பண்ணி செஞ்சாதான் சரியான அமைப்பு ஏற்படுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுது, வேலை வாய்ப்பு அதிகரிக்குதுங்க. ஃபஸ்ட்டு இது நாள் வரைக்கும் வேலையே இல்லைன்னா உங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு ஏற்படுது. வேலை வந்து வெளியூரில் போய் செய்கிற மாதிரி நிறைய வேலைகள் வருதுங்க. வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்லதுகளை தருவதற்கான காலகட்டத்தில் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்துரும், நல்ல வேலை கொடுத்துரும். இந்த காலகட்டமும் உங்களுக்கு சூரியனால் நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுங்க. போதிய அளவுக்கு உங்களுக்கான வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இப்போ சூரியனும் ரெடி ஆயிட்டார். பாராட்டு கிடைக்கும். முதல்ல அரசாங்க வேலை உத்தியோகம்லாம் கிடைக்குதுங்க. அரசு வழியில் ஏதாவது எதிர்பார்த்துட்ருக்கீங்க, உதவி கிடைக்கணும்னாலும் அதுவும் கிடைக்கிறதுக்கான காலகட்டத்தில் இருக்குங்க. இதுவும் ஒரு நல்ல மாற்றத்திற்கான கால நேரம் தாங்க. இந்த மாதிரி அமைப்பும் உங்களுக்கு சேர்ந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. பயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னா குரு பகவான் கொஞ்சம் சுப விரய செலவாக கொடுக்குறார். அவர் மட்டும்தான் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. மீதி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மனைவி வழியில் வரக்கூடிய சில செல்வங்கள்லாம் வருங்க. மற்ற வழிகளில் வரக்கூடிய செல்வம் ஏதோ ஒரு விதத்தில் பூர்வீக சொத்தாக இருக்கலாம், இல்லை வேற எங்கேயோ கொடுத்து வச்ச பணமாக இருக்கலாம். மனைவி வழியில் வரக்கூடிய உறவுகள், மனைவி வரக்கூடிய வழிகளில் வரக்கூடிய சொத்து, இது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. நல்ல மாற்றம் தாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்டத்தை சந்திச்சு இருந்தாலும் உங்களுக்கானது உங்களுக்கு வரும் பொழுது எல்லாத்தையும் ஏற்றுக்குவீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு மனசுக்குள்ளே நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதை எல்லாத்தையும் இப்போ சுக்கிர பகவான் கொடுக்குறார். திடீர் பண வரவு, திடீர் உறவுகள் வரவு, திடீர் செல்வ செழிப்பு. படிக்கும் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. திடீர்னு பார்த்தா மந்தமாக இருப்பாங்க, ஒன்றுமே இல்லைன்னுவாங்க. அவங்களுக்கான படிப்பு கரெக்டான படிப்பு கிடைச்சிரும். சூழ்நிலை அமைப்பை மாற்றி அமைப்பதற்கு சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இந்த மாதிரியான அமைப்பும் உங்களுக்கு சரியான அமைப்பாக தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. புத்திசாலித்தனமாக இப்போ யோசிப்பீங்க, வியாபாரம் எப்படி பண்ணலாம், எந்த இடத்துல பொருளாதாரம் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எங்கே பொருள் வாங்கி எங்கே விற்றா நமக்கு பணப்புழக்கம் அதிகமாகும் அப்படிங்கிறதுல தெளிவான முடிவுகளை வருவார். புதன் பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குறார். சிந்திச்சு செயல்படுவீங்க, கவலையே பட மாட்டீங்க. எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டான், இதுக்கு மேலே என்ன பிரச்சனை, கவலைலாம் இல்லை, நான் எல்லாத்தையும் ஷார்ப்பாக எல்லாத்தையும் யோசிச்சு பண்ணுறேன்னு முடிவு பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இதுதாங்க உங்களுக்கு சரியான அமைப்பு. இந்த காலகட்டம் மனதளவில் தைரியத்தை கொடுக்குறார். சந்தோஷமாக இருப்பீங்க. சிவன் வழிபாடு சிறப்பாக இருக்குங்க. அதே போல் சிவன் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. இவங்க ரெண்டு பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே போதுங்க. எந்த காலத்துலையும் எந்த கிரகங்களும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. நிறைய மாற்றத்திற்கான காலகட்டத்தில் வந்துட்டீங்க. புதன் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிறைய ஒரு முன்னேற்றத்திற்கான காலகட்டத்தையும் அவர் கொடுக்குறார். இப்போ பாருங்கள், கிரகங்கள் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு மாற்றங்கள், வளர்ச்சி, செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், சூழ்நிலைக்கு வந்து சந்தோஷம், இதை எல்லாத்தையும் கொடுக்குதுங்க. இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் தாங்க உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கார். உங்கள் ராசிநாதன் இல்லையா, அவர் கொஞ்சம் மனசுக்குள்ளே எப்பயுமே ஒரு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார். அங்கே ஒரு பிரச்சனை இல்லைனாலும் மனசுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்கா மாதிரி ஒரு நெருடலாகவே இருக்கும், கவலையாகவே இருக்கும். இதையெல்லாம் மாற்றக்கூடிய அம்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வழிபாடு தான். அம்மன் கோவிலுகளுக்கு மஞ்சள் அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு சந்திரன் தான் ராசிநாதன் பொழுது அவர் எப்பயுமே உங்களை வந்து ஒரு கவலையிலேயே வச்சிருக்க மாதிரி இல்லை ஒரு யோசனையிலே வச்சிருக்க மாதிரி இருந்தால் கஷ்டமாகவே இருந்துட்டு இருக்குங்க. இந்த மாறணும்னா ஒன்றுமே இல்லைங்க, எளிய பரிகாரம் தாங்க. கஸ்தூரி மஞ்சள் இல்லை கொம்பு மஞ்சள் ஏதோ ஒன்று வாங்கிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அபிஷேகத்தை கொடுங்க. அது செவ்வாய்க்கிழமையில துர்க்கைக்கு கொடுங்க, இன்னும் ரொம்ப நல்லதுங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க அபிஷேகம். கூடிய விரைவில் பல மாற்றங்கள் உங்களுக்கே தெரியுங்க. உங்கள் மனசுக்குள்ளே சாந்தமாக இருப்பீங்க, மனசு ஒரு அமைதி கிடைச்சிரும். இதையெல்லாம் சந்திர பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கு மேலே உங்களுக்கு கவலைலாம் இல்லைங்க. அதே போல் சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. சந்திராஷ்டமம் மட்டும்தான் உங்களுக்கு புது முயற்சி எதுவும் செய்யாதீங்க. புதிய வாழ்க்கை அமைப்பு ஏற்படுத்திக்கிறது, எந்த நல்ல காரியங்களும் அன்றைய தினத்தில் தவிர்ப்பது நல்லது.
திருமணம் பண்ணிக்கிறேன், குழந்தைக்கு பேர் வைக்கிறேன், இல்லை நான் ஏதோ ஒன்று வீட்டில் கிரகப்பிரவேசம் எதுவாக இருந்தாலும் சுப நிகழ்ச்சியை அந்த தினங்களை தவிர்த்துருங்க. ஏன்னா அது ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்திடும். எப்படி பார்த்தீங்களா, கஷ்டமான மாற்றம். அன்றைய தினம் எப்பயுமே டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும், கோபமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அன்னைக்கு வந்து பேசுகிறது கூட கொஞ்சம் அமைதியாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் எந்த தேதியில் இந்த மாதம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 19, 20, 21 அந்த 3 தினங்களில் மட்டும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருதுங்க. அன்றைய தினம் வந்து இஞ்சியாலான உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. வேறு வழியே கிடையாது. இஞ்சி வந்து உணவில் ஏதோ ஒரு விதத்தில் சேர்த்துக்கோ, ஒரு துணுக்கு சேர்த்துக்கிட்டா கூட போதும். ஏன்னா அன்றைய தினத்தில் மட்டும் நீங்கள் அதை சேர்த்துக்காமல் இருக்கும் பொழுது வீரியம் அதிகமாக இருக்கும். இதை சாப்பிட்டீங்கன்னா வீரியெல்லாம் குறைஞ்சிரும், ஸ்மூத்தாக போயிடும். இந்த காலகட்டத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிரகங்களுமே நல்ல மாற்றத்தில் நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகை தான் செய்யுது. இப்போ கரெக்டாக நீங்கள் அதை வந்து பிளான் பண்ணி பிளானோடு தான் செய்யணும். எடுத்தங்கவுத்துன்னு எதுவும் முடிவு பண்ணாமல் கணக்கு போட்டு பாருங்கள். உங்களுக்கான வழிவகை இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு கூடயே இருந்து பக்கபலமாக எல்லா செயல்களுக்கும் துணையாக இருப்பாருங்க.